காலையில் எந்திரிச்சு இப்போ சரியாக வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்காக வந்துருக்குறோம். வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வண்டி, அதுக்கப்புறம் நம்ம வண்டி. இதுக்கு முன்னாடி ஒரு 3 வண்டி இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம வண்டி செய்வான்ட்டாங்க. பக்கத்தில் இன்னொரு வாட்டர் வாஷ் இருந்துச்சு, அது வேறு மூடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இது ஒன்று தான் இருக்குது, முடிச்சுட்டு போகணும். எப்படி சிகப்பாக பெயிண்ட்டு போல் இறங்குது பாருங்க. முடிய போதுங்க வாட்டர் சர்வீஸ். ஏன்னா வாட்டர் சர்வீஸ் பண்ணாமல் ஏற்றினோம்னா எல்லாம் டைல்ஸ் பாக்ஸ் எல்லாமே சிகப்பு சிகப்பாக ஆயிரும். இப்போ எங்கள் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் கிட்டேருந்து நம்ம அடுத்தது இப்போ லோடு ஏற்றுறதுக்காக கிளம்பிட்டோம். டைல்ஸ் லோடு ஏற்றுறதுக்காக இங்கேருந்து கிளம்ப போகிறோங்க. ஆமாம், வரலாம் வரலாம் வரலாம்.
வாக் போடுறீங்களா? அப்புறம் ஸ்டார்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
யூட்டன் அடிச்சிட்டு வந்து அதில் போனோம். ஒரே சமயத்தில் கட்டாயிரம் தானே?
ஆகாது.
அடுத்த யூட்டன் எங்கேயாவது போட்டுன்னு வந்தால் தான் உண்டு.
ஹலோ.
லோடு ஏற்றுற இடம் இங்கேருந்து என்ன ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குதா?
யூட்டன் போகிறதுக்குள்ளே போதும் போதும் நேரம். அப்படியே நோக்கணும். ஓ ஹோல்டு நிற்க மாட்டாங்க. போகலாம் ரைட். இதில் இறங்கிக்க, அங்கே கட்டிங்களா? அவங்களும் திருப்பிட்டாங்களா? என்ன ரேஜி இவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது? அப்படியேங்க அப்பா, ஆற்று பாலம் மாட்டாங்குது. அது ஒட்டியே தாங்க போயிட்டுருக்குறோம். இதில் அடுத்த வண்டி வந்தால் எப்படி வரும்? இது ஒன் வேவா? இது
வருது ஆப்போசிட்ல 4 வண்டிங்க.
வருதா? எப்படி ஒதுங்குறது இதில்?
அப்புறம் வருது.
அடக்கடவுளே, இந்த குட்டி ரோட்ல ரெண்டு வண்டி வந்துச்சுன்னா எப்படி தான் ஒதுங்குறதா? அதில் பாதாளமாக இருக்கு அந்த பக்கம் பார்த்தா. ஐயோ மண்ணா, அந்த பக்கம் சென்று விடாதீர்கள், அது அதில் பாதாளம். கம்பெனிக்கு போகிற வரைக்குமே இப்படி தான் இருக்குமா என்னன்னு தெரியலையா?
இன்னும் 2 கிலோமீட்டர்
ஏன் லோடு ஏற்ற சொல்லியிருக்காங்க, எந்த ஊருக்குன்னு சொல்லி தெரியலையா?
தெரியல.
சரி, ஏற்றுனதுக்கப்புறம் தெரியும். கம்பெனி மட்டும் சொல்லியிருக்காங்க ஏற்ற சொல்லி.
ஆமாம் ஆமாம்.
பார்க்கலாம் லோடு ஏற்றிட்டு எந்த ஊருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு கர்நாடகா இருக்கும், இல்லை அப்படின்னா தமிழ்நாடு இந்த பக்கம் தான் இருக்கும்.
ஆ
என்ன லோடு கீடு கொட்டிட்டு போயிட்டாங்களா? இங்கே பாரேன்,
பள்ளமாக இருக்கிறனால கொட்டி வச்சுக்கிறாங்க கல்லுங்க.
அதுக்கு ஏதோ மண்ணுன்னு கொட்டுறது இல்லையா?
டயருங்க எப்படி வைப்பாங்க வெடிய
எப்பா கத்தி மாதிரி இருக்கு கல். அங்கே பாரு குளிச்சிட்டு இருக்கிறதா. அங்கே பாரு டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்குது.
இந்த ரைட்டில் தான் போகணும்.
நம்ம ரைட்டில் போனோம் அதில். ஏ ரியாஸ், அங்கேயும் கொட்டி வச்சிருக்கிறாங்க கல்.
எங்கே ரைட்லையா லெஃப்ட்லையா?
லெஃப்டில் கொட்டி இருக்கிறாங்க, ரைட்ல ஏறி தான் போகணும். வண்டி வந்துருச்சா முன்னாடி? அது ஆ, இந்த வண்டி பின்னாடியே போட்டும் போ. பார்த்தீங்களா கல் எப்படி கொட்டியிருக்காங்கன்னு?
ரொம்ப அதிகமாக இருக்குதா?
இல்லை இல்லை, அவர் இறங்கிட்டாங்க பாரு. கல் எங்கே இருக்குன்னு ஒரு கணக்கு தெரியாமல் கரெக்டாக அந்த கல் மேலே ஏறும். கரெக்டாக கல் எடுத்து போகிறதுக்காக போகிறாங்க. இல்லை லெஃப்ட் வந்து சென்டர் பண்ணிக்க, இந்த கல்லை சென்டர் பண்ணிக்க.
இது எல்லாமே பாஸ் ஆகுமா?
ஆ, இதெல்லாம் பாஸ் ஆகும். சென்டர் பண்ணிக்க, தட்டுவா சென்டர் பண்ணி விடு. இந்த ஒரு கல் தான் போலாம் போ. பாவம் அவரே இறங்கி எல்லாம் தூக்கி போட்டார் பாவம் மனுஷன். ராஜஸ்தான் சோக்காக்கிற ஏரியா இது.
ம்.
ஆ, இல்லை ரைட்டில் போகணுமா?
இந்த ரைட்டு
இந்த வண்டி அதில் தான் திரும்பணும்னு நினைக்கிறேன். இல்லை,
கொஞ்சம் ஹெவி டோஸ் ஆகுது திரும்புகிற இடம் சுற்றிக்கும்.
ஆமாம் ஆமாம், சுற்றிக்கிச்சுன்னா சிரமமாக போயிடும். பின்னாடி வராங்க தானே? லோடு ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. 3 வண்டிக்கு ஒரே இடத்துல தான் லோடு.
இப்போ தான் லோடு ஏற்றுறதுக்காக எடை போடணும். எடை போடுறதுக்காக போகிறோம். லோடு ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் தட்டி விட்ருங்க. சரி நண்பர்களே, நம்ம அப்படியே தொடர்ந்து பயணிக்கலாம். லோடு ஏற்றி முடிச்சுட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய்.